அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. A J S Appa ஜோதிட சூத்திரம் A J S atma Jeeva sariraa முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். இதில் ஏழு எழுநூற்றி எட்டாவது பதிவில் பெண்ணுடைய ஜாதகத்தில் நாம் பார்த்தோம். எழுநூற்றி எட்டாவது பதிவினுடைய தொடர்ச்சி தான் எழுநூற்றி ஒன்பதாவது பதிவு. அந்த ஜாதகம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர், அவருக்கு பொருத்தம் சேர்க்கறதுக்காக வந்த ஜாதகம் தான் இது. குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர் கணவனாக வருவார் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் இந்த ஜாதகத்தை பொருத்தலாமா அப்படின்னு கேட்டு இந்த ஜாதகம் வந்திருக்கு. இப்போ இந்த ஜாதகம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஜாதக அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நட்சத்திரம் வந்து புனர்பூசம். அதனால் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம். அதனால் மூணு அஞ்சு ஏழில் எந்த கிரகமும் இதுக்குள்ளார எதுவும் இல்லை. அதனால் மூணு அஞ்சு நட்சத்திர அமைப்புகள் எதுவும் இல்லை. அந்த பக்கத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை. ஆனால் இந்த சந்திரன் அப்படிங்கிறது புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இது ஆண் ராசியாக இருப்பதால் இந்த நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த வேதை நட்சத்திரம் அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனுடைய நட்சத்திரம் தான் வேதை நட்சத்திரம். பாருங்க, செவ்வாய் வந்து உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார். அப்போ இந்த சந்திரனுக்கு வேதை நட்சத்திரத்தில் செவ்வாய் இருப்பதால் இந்த ஜாதகத்திற்கு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் மிருக சீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவரை பொருத்தம் சேர்க்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. அப்படியானால் செவ்வாய் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம். அதே சமயத்தில் கேது நின்ற நட்சத்திரம் கேது நின்ற நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். ஆக அந்த பொண்ணு மகம் நட்சத்திரம் கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர். அந்த கேது தான் இங்கே இருக்கிறாரு. லக்னத்துக்கு ரெண்டில் நீச்ச ராசியில் நீச்ச ராசியில் இருக்கக்கூடிய கேது, இந்த கேதுவும் இந்த செவ்வாயும் திரிகோணத்தில் ஒன்றா கூடிட்டாங்க. அப்போது இந்த செவ்வாய் அப்படிங்கிற ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்தில் இவர் வேதை நட்சத்திரத்தில் இருப்பதால், இதனுடைய திரிகோணத்திலே இந்த கேது இருப்பதால், இந்த செவ்வாயும் இந்த கேதுவும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதால் இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை செவ்வாயின் நட்சத்திரத்தையோ கேதுவின் நட்சத்திரத்தையோ திருமண பொருத்தம் சேர்த்தால் கணவன் மனைவி பிரிந்து விடுவார்கள். ஏன்னா வேதை நட்சத்திரத்தைய திரிகோணத்திலையும் ரெண்டு கிரகம் இருக்குது. செவ்வாயும் கேதுவும் ஒன்றா இருக்காங்க. அப்போ செவ்வாயை சேர்த்தக்கூடாது, அதே போல் கேதுவையும் சேர்த்தக்கூடாது. அதனால் அது மக நட்சத்திரம், இதுக்கு பொருத்தமாக இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதற்கடுத்த இருபத்தி ரெண்டாவது திரேக்கானம் அப்படிங்கிறதுல புதன் நிற்கிறாரு. அப்போ ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவரையும் இங்கே சேர்த்தக்கூடாது அப்படின்னு வந்துருச்சு.
இப்போ இந்த மாதிரி இந்த ஜாதகத்தில் செவ்வாயும் கேதுவும் மற்றும் புதனும் சேர்க்கக்கூடாத நட்சத்திரங்கள் அப்படின்னு வரும்பொழுது அந்த பொண்ணோட ஜாதகம் மக நட்சத்திரம் கேது இந்த ஜாதகத்தில் சேர்க்கக்கூடாதுன்னு வந்துருச்சு. அதனால் சேர்க்கக்கூடாது. இப்போ அது பார்த்தீங்கன்னா குரு தசையே சனி புத்தி, அதாவது குருவும் சனியும் முடிஞ்சு புதன் தசையில் புதன் புத்தி நடக்குது, சனி அந்தரம் நடக்குது. இதுக்கு கல்யாண காலமா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஒரு சூழ்நிலைக்கு பார்க்கும்போது புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறார், செவ்வாய் லக்னாதிபதியாக இருக்கிறார். அந்த செவ்வாயும் கேதும் இணைந்திருப்பதால் லக்ன தொடர்பு மற்றும் இரண்டாம் பாவ தொடர்பு ஆக கிடைச்சிருச்சு. இப்போ ஏழாம் பாவ தொடர்பு வந்தால் திருமணம் அப்படின்னு இருக்குது. ஏழாம் பாவத்தில் குரு உட்கார்ந்துருக்காரு, ஜென்ம நட்சத்திராதிபதி. இந்த ஜாதகத்தில் ஜென்ம நட்சத்திராதிபதி யாருன்னா புனர்பூசத்தினால குரு வந்துட்டாரு. அந்த குரு எட்டாம் பாவத்தில் நின்ற ராகு சாரம் ஏறி நிற்கிறார். ஜென்ம நட்சத்திராதிபதியோ அல்லது மற்ற கிரகமோ எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டாலே சீக்கிரமாக கல்யாணம் நடக்காது, கல்யாணம் தடைப்பட்டுட்டே இருக்கும். அதுலேயும் நிழல் கிரகச்சாரமோ நீச்ச கிரகச்சாரமோ வக்ர கிரகச்சாரமோ அஸ்தங்க கிரகத்தின் சாரமோ ஏறிட்டா ரொம்ப கஷ்டம். ரொம்ப கவனமாக பொருத்தம் பார்க்கணும். இல்லைனாக்கா களத்திர தோஷம் உண்டாகிடும். இதுவும் களத்திர தோஷ ஜாதகம் தான். ஏன்னா ஏழாம் பாவத்தில் குரு நின்று எட்டாம் பாவத்தில் நின்ற ராகு சாரம் ஏறி இருப்பதால் ஜென்ம நட்சத்திராதிபதிக்கு ஜீவனும் இல்லை சரீரமும் இல்லை அப்படின்னு இருக்கு. இப்போ ஜீவா சரீரா இல்லை அப்படின்னாலே அது களத்திர தோஷ ஜாதகமாக மாறுகிறது. இப்போ ஏழாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா அங்கே சுக்கிரன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஏழாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்தால் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் பாவாதிபதி லக்னத்திற்கு ஏழாம் பாவத்தில் அமர்ந்தார், அவர்தான் ஜன்ம நட்சத்திர அதிபதியாக இருக்கிறார். ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை, ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு தலைவிதியை தீர்மானிக்கலாம் என்று சொல்ல அப்பா ஜோதிட சூத்திரம். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு உயிரோட்டம் உள்ள, அதாவது உயிர்காரகத்துவம் செயல்படணும். பொருள்காரகம் பணம் சம்பாதிப்பதற்கு, வேலை வாய்ப்புக்கு, கல்விக்கு, வெளிநாடு செல்ல, இதெல்லாம் வந்து பொருள்காரகம். அதே சமயத்தில் கணவன் மனைவி, குழந்தைகள், உறவுகள் அப்படின்னா அதெல்லாம் உயிர்காரகத்துவம். அப்போ உயிர்காரகத்துவம் இங்கே கெட்டு போயிருக்குது அப்படின்னாலே இது கலத்தர தோஷ ஜாதகம். ஜன்ம நட்சத்திர அதிபதி நிழல் கிரகச்சாரம் ஏறிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லி நான் சொன்னாலும் அந்த கிரகம் எட்டாம் பாவத்திலோ ஆறாம் பாவத்திலோ பன்னிரெண்டாம் பாவத்திலோ மறைந்திருந்தால் கலத்தர தோஷ ஜாதகமாக மாறுகிறது. அப்போ இதுவும் கலத்தர தோஷ ஜாதகம்தான், அதுவும் கலத்தர தோஷ ஜாதகம்தான். கலத்தர தோஷ ஜாதகத்திற்கு கலத்தர தோஷ ஜாதகத்தை சேர்க்கக்கூடாது முதல்ல.
கலத்திர தோஷம் ஒன்றுக்கு இருந்தால் இல்லாத ஜாதகத்தை இணைக்கிறது தான் நல்லது. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டு கல்யாணம் நடக்கணும்னு இருக்கும்போது ரெண்டு பேர்த்தையும் பொருத்தம் சேர்த்துனாக்கா ரெண்டு கல்யாணம் ரெண்டு பேர்த்துக்குமே நடக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கலத்திர தோஷம் இருந்தால் இல்லாத ஜாதகத்தை இணைப்பது அப்பாஜோட சூத்திரம் சொல்லக்கூடிய விதிகளில் முக்கியமானது. அப்போ இந்த ஜாதகத்தில் கேதுவை சேர்க்கக்கூடாதுன்னு வந்துருச்சு, அதனால் இந்த ஜாதகம் இதற்கு பொருத்தம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த நட்சத்திரத்துக்கு சேரக்கூடாத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இது வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு புனர்பூசம் பூசம் ஆயில்யம் சேர்த்த மாட்டாங்க, மகம் பூரம் சேர்த்த மாட்டாங்க, உத்திரம் அஸ்தம் சேர்த்த மாட்டாங்க, சந்திரனுடைய நட்சத்திரத்தை சேர்த்த மாட்டாங்க. இதுதான் இந்த இதுக்கு. அப்போ அதனுடைய திரிகோண நட்சத்திரங்களை சேர்த்த மாட்டாங்க அப்படிங்கிற விதியின் கீழே தான் வருது. அப்படியானால் கூட இங்கிருந்து நீங்கள் என்னன்னீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட இங்கே சந்திரன் எங்கே இருக்காரு? புனர்பூச நட்சத்திரத்தில் இங்கே உட்காந்துருக்காரு. அப்போ புனர்பூசத்துக்கு ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா புனர்பூசத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா திருவாதிரை இருப்பார். அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா மிருகசீர்ஷம் இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா ரோகிணி இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா கிருத்திகை இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னாக்கா நமக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி இருக்கும். அதற்கும் பின்னாடி பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம் இருக்கும். அப்போ அஸ்வினியிலிருந்து இருக்கணும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகாசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம். அப்போ இதுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வருது அஸ்வினி நட்சத்திரம். அப்படிங்கிறதுனால அஸ்வினி நட்சத்திரத்தை கூட தான் சேர்த்த மாட்டாங்க. ஆனால் அங்கே கிரகம் எதுவும் இல்லை அப்படின்னா அது தோஷத்தை தரல அப்படின்னு அர்த்தம். ஆனால் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள இதுக்கு சேர்த்தலாமான்னா இங்கே அஸ்வினியோ மகமோ மூலமோ பிறந்த நட்சத்திரத்தை இதுக்கு சேர்த்தக்கூடாதுன்னா இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்து திரிகோணத்திலே கேதுவும் செவ்வாயும் ஒன்று கூடி இருப்பதால் திரிகோண அதாவது வேதையிலே மாட்டிக்கொண்டார் அப்படின்னால அதனால் கேதுவை நாம் தவிர்க்கணும். ஏழாவது நட்சத்திரமோ இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமோ அதன் காரணத்தை கடந்து போய் அந்தாண்ட போய் அந்த கிரகமானது வேதையில் இருக்கிறது. வேதை நட்சத்திரம்னா பிரிவை தரும் அப்படிங்கிற இடத்துல இந்த ஜாதகத்தில் இருக்குது. இது போல ரொம்ப நுட்பமாக காரிய ரூபம், காரண ரூபம், சூட்சம ரூபம், அதே மாதிரி பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரகம், ஆத்மா ஜீவா சரீரா, தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன் ஆகிய இவைகளை எல்லாமே ஒன்றிணைத்து பார்த்து இதற்கு பொருத்தமானவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அப்போது ராகுனுடைய சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கு. இப்போ சூரியன் அப்படிங்கிறவர் இந்த ஜாதகத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஏறி சந்திரன் குரு நட்சத்திரத்தில் ஏறினார். அப்போ இந்த சூரியனுக்கு ஜீவாவும் சரீராவும் முழுசாக இருக்குது. அதனால் இந்த சூரியன் அப்படிங்கிறவர் லக்னத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதி, லக்னத்துக்கு பத்தில் நின்றார். சூரியன் நின்ற நட்சத்திராதிபதி சந்திரன், சந்திரன் என்ற நட்சத்திராதிபதி ஜன்ம நட்சத்திரமாகிய குரு. எனவே இந்த சூரியன் சந்திரன் மூலமாக ஜன்ம நட்சத்திரத்தை தொடுவதால் வசியம் உண்டாகிறது.
மேலும் இது ஏழாம் பாவ தொடர்பையும் தருகிறது. இப்போ லக்ன தொடர்பை யார் தருவாங்க அப்படின்னாக்கா, லக்ன தொடர்பை இங்கே பார்த்தீங்கன்னா புதன் தசை நடந்துகிட்டு இருக்குது. புதன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் புதனே லக்ன பாவ தொடர்பை கொடுத்து விட்டார். புதன் செவ்வாய் சாரம் ஏறி காரி அந்த செவ்வாயினுடைய திரிகோணத்திலே இங்கே கேது இருப்பதால் இரண்டாம் பாவ தொடர்பையும் லக்ன தொடர்பையும் புதன் தசாநாதனாகிய புதன் கொடுத்து விட்டார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போது சூரியனுடைய திசையில் பிறந்தவர் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் இந்த ஜாதகருக்கு சரியான மனைவியாக இருப்பார். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இரண்டாவது இன்னொரு ஆப்ஷன் வேணும்னா ராகு வருவார். ஏன்னா இந்த குரு வந்து ராகு சாரத்தில் ஏறி, ராகு பகவான் அப்படிங்கிறவர் சனிச்சாரத்தில் ஏறி இருக்கிறார், சனி பகவான் செவ்வாய் சாரத்தில் ஏறி இருக்கிறார். ஆனாலும் கூட குரு ராகு சாரத்தில் ஏறி இருப்பதால் ராகு வந்தால் ஜன்ம நட்சத்திராதிபதி இந்த ஜென்ம நட்சத்திராதிபதி அந்த ஜென்ம நட்சத்திராதிபதியை தொடுகிறார் அப்படிங்கிற விதியின் கீழே அது வர்றதுனால எடுக்கலாம். ஆனாலும் கூட சூரியனை போல நேர்மையான பலனை அதனால் தர முடியாது. எனவே கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்தான் இவருக்கு சரியான உண்மையான நேர்மையான மனைவியாக இருப்பார். பிரியாமல் வாழ்க்கை துணை உண்டாகும். மேலும் புத்திர பாக்கியம் வம்சம் தலைக்கு கிடைக்கும் என்று சொல்கிறார். இதுபோல அப்பா ஜோதிட சூத்திரமானது திருமண பொருத்தத்திற்கு வடிவமைக்கப்பட்ட அற்புதமான விதி. இது இறைவனால் கொடுக்கப்பட்டது. ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடிய யாருமே இந்த விதிகளை புறக்கணிக்கவோ புறந்தள்ளவோ மறுக்கவோ வெறுக்கவோ உதாசீனப்படுத்தவோ முடியாமல் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய, ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டிய ஒரு அற்புதமான மூல விதி. இது மூல நூல் கிரந்தங்களிலிருந்து மூல நூல் ஆசிரியர்களால் கொடுக்கப்பட்ட ஜீவ பயண விதி அப்படின்னு சொல்கிறோம். உயிர் பயணிக்கும் பாதை, பொருள் பயணிக்கும் பாதை ஒன்று இருக்குது, உயிர் பயணிக்கும் பாதை ஒன்று இருக்குது. உயிர் பயணிக்கும் பாதை தான் இந்த சூரியன் ஒளி உள்ள சந்திரன் சாரம் ஏறினார், சனியோ சந்திரனோ ஒளி உள்ள குரு ஆர். அப்போ ஜென்ம நட்சத்திராதிபதியை அவர் தொடர்பு கொண்டார். எனவே பிரியாமல் வாழ்க்கை துணை உண்டாகும். இப்படி தான் பொருத்தம் பார்க்குறோம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் பொருத்தமாக இல்லை, இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் பொருத்தம் இல்லை. ஆனால் இந்த ஜாதகத்துக்கு சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்தால் கல்யாணம், அந்த சூரியன் கூட அந்த ஜாதகத்தில் கெடாமல் இருக்கணும். அந்த ஜாதகத்தில் இந்த ஜென்ம நட்சத்திர அதிபதியான குருவும் கெடாமல் இருக்கணும். சூரியனுக்கும் குருவுக்குமான தொடர்பு அந்த ஜாதகத்தில் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் இருக்குமானால் எந்த தோஷங்கள் இந்த ஜாதகத்தில் இருந்தாலும் எந்த தோஷமும் வேலை செய்யாது. தோஷங்களை எல்லாம் கடந்து தோஷ நிவர்த்தியை தந்து சாப நிவர்த்தியையும் தந்து நீடூழி வாழ்வார்கள், வம்சம் தழைக்கும் என்பதை சொல்லி நாங்கள் தொடர்ந்து உங்களோடு பயணிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து என்னோடு பயணியுங்கள். காலை, மாலை, இரவு நேரங்களிலே தொடர்ந்து ஆன்லைன் வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாட்ஸ்அப் நம்பர். உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் ஜாதகம் பார்க்க அல்லது ஜோதிடம் கற்றுக்கொள்ள தொடர்பில் வரலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.